வணக்கம் மக்களை, biggbossseason8. So இன்றைக்கி 24x7 லைவில் பார்த்தீங்கன்னா Soundarya அண்ட் Fatman ரெண்டு பேருமே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ Soundarya வந்து ஒரே ஃபீலிங்காக இருக்குது போல் ஜாக்லின் போனது. அவங்க கேட்குறாங்க, இப்போது ஜாக்லினுக்கு முன்னாடி நான் போய் அந்த பெட்டியை எடுத்திருந்தேன்னா நான் வெளியே போயிருப்பேன்ல, ஜாக்லின் உள்ளே இருந்திருப்பாங்கல்ல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க Soundarya. ஸோ Fatman சொல்கிறாரு, ஏன் ஆமாம் அப்படின்னு இருந்திருந்தால் அது பயங்கரமாக மாறி இருக்கும், கேமே பயங்கரமாக மாறி இருக்கும், ஃபஸ்ட்டு செகண்டே மாறுறது மாதிரி இருந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு கேம் சேஞ்சாக இருந்திருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ஆமாம், நான் வந்து எல்லோரும் சொல்கிறாங்க நான் ஆல்ரெடி பிளான் பண்ணி தான் பெட்டி எடுக்காமல் திரும்பி வந்துடணும் அப்படின்னு பிளான் பண்ணி தான் போனேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது, நான் உண்மையிலே என்னுடைய முயற்சியை கொடுக்கறதுக்காக தான் போனேன். ஒரு வேளை எடுத்துடலாமோ அப்படிங்கிற ஒரு தைரியத்தில் தான் போனேன். பட் எனக்கு அந்த ரைட்டு திரும்பினதுக்கப்புறம் ரொம்ப தூரமாயிருச்சு, பயமாயிருச்சு, எடுக்க முடியாதுன்னு நினச்சிட்டு தான் திரும்பி வந்துட்டேன். பட் இவங்கெல்லாம் சொல்லும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு. அதெல்லாம் கிடையாது அப்படின்னு வந்து Fatman சொல்கிறார். என்ன அப்படின்னா, நீ வந்து உனக்கு வந்து உன்னால் முடியாது அப்படிங்கிறத நீ தெரிஞ்சுக்கிட்ட பற்றியா, அங்கே தான் நீ இருக்க, அதான் நீ சவுண்டு, அதனால தான் நீ இன்னும் உள்ளே இருக்க. ஸோ அதனால தான் ஜாக்லின் வந்து வெளியே போயிட்டாங்க. ஸோ இங்கே உள்ள எல்லாருக்குமே ஃபஸ்ட்லேருந்தே நோட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அவங்களுடைய எண்ணம் என்னென்னா, ஒன்று Soundarya வெளியே போகும், இல்லைன்னா ஜாக்லின் வெளியே போகும் பெட்டி எடுத்துகிட்டு, ஏன்னா அவங்களால தான் அந்தளவுக்கு ரன்னிங் போக முடியாது அப்படின்னு வந்து ஆல்ரெடி நினச்சிக்கிட்டே இருந்தாங்க. அது மாதிரி நீ போன, ஆனால் நீ விவரமாக வந்து திரும்பி வந்துட்டு, ஆனால் ஜாக்லின் வந்து மாட்டிக்கிட்டாங்க. அப்புறம் Soundarya சொல்கிறாங்க, ஆனால் ஜாக்லின் போகும்போது இங்கே உள்ளவங்க பேசி பேசி தான் அவங்க வந்து கொஞ்சம் மோட்டிவேட் ஆகி உள்ளே போனாங்க. ஏன்னா அவங்களுக்கே கன்ஃபியூஸ் இருந்துச்சு. ஸோ ஷூவை போடுறாங்க, திருப்பி ஒரு மாதிரி ஆகுறாங்க, திருப்பி போகும்போது கூட அழுதுகிட்டே தான் போனாங்க. ஸோ இதே இது நான் போயிட்டு திரும்பி வந்தேன்ல, ஆனால் எனக்கு தெரியும் ஜாக்லின் போயிட்டு பெட்டி எடுத்துகிட்டு தான் வருவா, பாதியிலே திரும்பி வர மாட்டா அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். ரொம்ப தைரியமான பொண்ணு. ஸோ அவள் வந்துட்டா, ஆனால் இடையில லாஸ்ட்டாக வரும்போது தான் கொஞ்சம் ஸ்லோவாகிட்டா, அதனால தான் வெளியே போக வேண்டியதாயிருச்சு அப்படின்னு வந்து Soundarya வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த வீடு வந்து கடைசி நாள் இருக்குது. எனக்கு இந்த மஞ்சரி தீபக் அவங்க போனதுலேருந்தே ஒரே ஒரு மாதிரியாக தான் இருக்குது, ஏற்றுக்கிறவே முடியலை. ஆனால் ஏதோ ஒன்று நடக்குது வெளியே, அதனால நாங்கள் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி மனசை தேத்திக்கிட்டு இருக்கேன். சில பேர்லாம் வந்து ரொம்ப இந்த வீடு வந்து சில பேர் கேட்குறாங்க, இந்த சாச்சனாலாம் இந்த வீடு இடிகிற வரைக்குமா நீ உள்ளே இருக்க போகிற, வெளியே வரமாட்டியா அப்படின்னு கேட்கும்போது ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்குது அப்படின்னு வந்து Soundarya சொல்கிறாங்க. அதுக்கு ரவீந்தர் சொல்கிறாரு, ரெண்டு விதமான மக்கள் இந்த வீட்டுக்குள்ளே அனுப்பி வச்சுருக்காங்க. ஒன்று வந்து இந்த வின் பண்ணுறவங்களெல்லாம் பார்த்து சந்தோஷப்பட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறவங்க. இன்னொரு வகையான மக்கள் வந்து எப்படின்னா வயித்தெரிச்சல் பட்டு கோவப்பட்டு இவங்க இன்னுமாடா உள்ளே இருக்கானுங்க அப்படிங்கிற மாதிரியான பீப்புளெலாம் இருக்காங்க. ஸோ அதெல்லாம் நீ கண்டுக்கிறாத, ஏன்னா வெளியே போயிட்டு வந்தவங்க மைண்ட் செட் வந்து வேறு மாதிரி இருக்கும். ஸோ அவங்க வந்து வெளியே எக்ஸ்ப்ளோர் பண்ணாமல் வந்திருந்தால் ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் அவங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஸோ அது மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். அதை வந்து தான் இங்கே வந்து கொட்டி தீக்குறாங்க. அதெல்லாம் கண்டுக்கிறாத. ஸோ ஃபைனலில் மீட் பண்ணலாம் அப்படின்னு. ஸோ Soundarya வந்து நீங்கள்லாம் இப்போ வந்துட்டு போகிறது வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதான் ஏற்றுக்கவே முடியலை அப்படின்னு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ பார்க்கலாம் என்ன அடுத்து நடக்குதுன்னு தெரியும்.